யோ, உனக்கு இப்போ என்னையா வேணும்? மூணு லேடிஸ் இருக்க வீட்டிலேருந்து சும்மா நொய்யி நொய்யின்ட்டு இருக்க. என்ன தெரியாதோ? போயா போ, போய் சிக்னலில் போய் பிச்சை எடு. இப்போ உனக்கு என்னையா வேணும்? மேடம் சைன் எனக்கெல்லாம் சைன்லாம் போட தெரியாது, வெளியே போயா.
Rolling action.
சரியான மொக்க பேபி நீ. ஏன் பேபி நீ ரெண்டு பீரியட் கழிச்சு வந்து விட்டேன்னா மூணு வ எல்கேஜி மூணு வருஷம் படிக்கணும் பேபி. நடந்து வர்றவங்களாம் டான்னு வந்துடுறாங்க, ஸ்கூட்டியில் வர்றவங்க ஏன் லேட் மிஸ்ன்னு கேட்குறாங்க பேபி.
Okay. Rolling action.
டேய் ரவி, நான் உன்னை கேட்குற கார் இல்லைன்னு நினச்சியா? எங்கள் அக்கா போகும்போது வரும்போதெல்லாம் கிண்டல் பண்ணுற. இன்னொரு வாட்டி கிண்டல் பண்ண தெரிஞ்சுது வீட்டில் கத்தி எடுத்துகிட்டு வந்து சொருகிடுவேன். எங்கள் அம்மா வீட்டில் சும்மா சும்மா சாமி கும்பிடு, பொட்டு வை, திருநீர் பூசு, சும்மா நொய்யு நொய்யுங்கிறாங்க. எங்கள் அம்மா இன்றைக்கி தான் சாமி பார்க்க போனாங்க. சாமி பேய் எதுவுமே இல்லை, எனக்கு பிடிக்காதுடா. மிஸ் மிஸ் எங்கள் அம்மா இன்றைக்கி நேற்று தான் மிஸ் ஆஸ்பத்திரியில் சேர்ந்துருக்காங்க. இன்றைக்கி தான் மிஸ் ஆப்ரேஷன். எப்படியாவது என்னை ஸ்கூல் வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க மிஸ்.